Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Alayangalaithedi Tamil Media. நவகிரகங்களில் ராகுவையும் கேதுவையும் நாம் நிழல் கிரகங்கள் என்று அழைக்கிறோம். அதாவது பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் கொண்டது ராகு, பாம்பின் தலையும் மனித உடலும் கொண்டது கேது. ஸ்வர்பானு என்கிற ஒரே ஒரு அசுரன்தான் ராகுவாகவும் கேதுவாகவும் மாறி போயிருக்கிறார். இது எப்படி நடந்தது என்கிற புராண கதையை தான் இந்த காணொளி மூலம் நாம தெரிந்து கொள்ளப் போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஒரு சமயம் சாபத்தின் காரணமாக இந்திரன் தனது சக்திகளை இழந்து விடுகிறான். இதை அறிந்த அசுரர்கள் இந்திரன் உள்ளிட்ட அனைத்து தேவர்களையும் துன்பத்திற்கு உள்ளாக்குகிறார்கள். இந்திரன் சாபம் வழங்கிய அந்த துர்வாச முனிவரை அணுகி சாப விமோசனம் வேண்டி நிற்க, அவரோ நீ மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் செய், அவரிடம் உனது சாபத்தை பற்றி கூறு, அவரே உமக்கு விமோசனம் அளிப்பார் என்று கூறிவிட, துர்வாச முனிவர் சொன்னது போலவே இந்திரன் மகாவிஷ்ணுவை நினைத்து தவமேற்றினான். மகாவிஷ்ணுவிடம் தங்களை அசுரர்களிடமிருந்து காத்து அருளுமாறு வேண்டிக் கொண்டான். இந்திரனுடைய சாபம் நீங்க வேண்டும் என்றால் பாற்கடலில் இருக்கும் அமுதம் தேவைப்படுகிறது என்பதை அறிந்தார் மகாவிஷ்ணு. உடனே திருப்பாற்கடலை கடைந்தால் அதிலிருந்து அமுதம் உண்டாகும் என்றும் அந்த அமுதத்தை அருந்துபவர்களுக்கு மரணம் கிடையாது என்றும் அசுரர்களிடம் நீ தெரிவி. இதை கேட்கும் அவர்கள் உடனே இதற்கு சம்மதிப்பார்கள். அசுரர்களின் உதவியோடு பாற்கடலை கடையும் பணியை துவங்கு என்று கூறுகிறார் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு பாற்கடலை எவ்வாறு கடைவது என்பதையும் இந்திரனுக்கும் தேவர்களுக்கும் தெரிவித்தார். இந்திரன் அசுரர்களை அழைத்து கொண்டு பாற்கடலை கடையும் விஷயத்தை பற்றி தெரிவிக்கிறான். திருமால் குறிப்பிட்ட மந்திர மலையை தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து தூக்கி பாற்கடலில் நிலைநிறுத்தினார்கள். வாசுகி என்கிற மிகப்பெரிய பாம்பை அழைத்து அதை அந்த மலையை சுற்றி கயிறு போல சுற்றினார்கள். உருவாகிவிட்டது மத்தும் கயிறும். ஆம், பாற்கடலை கடைய தேவையான மத்தும் கயிறும் தயாராகிவிட்டதால் திருமால் ஆணையிட்டவுடன் பாற்கடலை கடையும் பணி ஆரம்பமானது. பாற்கடலை கடையும் பொழுது முதலில் ஆலகால விஷம் என்று சொல்லப்படும் நஞ்சு வெளியானது. இந்த ஆலகால விஷத்தினை கண்டு பயந்த அசுரர்களும் தேவர்களும் சிவபெருமானை அணுகினார்கள். சிவபெருமான் அங்கு தோன்றி அந்த ஆலகால விஷத்தை எடுத்து தாமே பருகிவிடுகிறார். இதை அறிந்த பார்வதி தேவி அங்கு ஓடி வந்து அந்த விஷம் தொண்டைக்கு கீழே இறங்கி விடாமல் இருப்பதற்காக சிவபெருமானின் தொண்டையை அழுத்தி பிடிக்க அந்த தொண்டை நீல நிறமாக மாறிப்போனது. அதிலிருந்துதான் சிவபெருமானை நீலகண்டன் என்று நாம் அழைக்கிறோம். சரி, தேவர்களும் அசுரர்களும் மீண்டும் பாற்கடலை கடையத் தொடங்குகிறார்கள். அதன் பிறகு காமதேனு என்கிற பசு, கற்பக விருட்சம், உச்சஸ்ரவஸ் என்கிற அதிசய குதிரை, ஐராவதம் என்கிற வெள்ளை யானை, பாரிஜாத மரம், அதைத் தொடர்ந்து அப்சரஸ் என்கிற பெயருடைய தெய்வ பெண்கள் எல்லோரும் வெளியாகிறார்கள்.
இறுதியாக தெய்வீக தன்மை கொண்ட தன்வந்திரி பகவான் கையில் அமுத கலசத்தை ஏந்தி கொண்டு வெளியே வருகிறார். இதனை கண்ட தேவர்களும் அசுரர்களும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார்கள். தன்வந்திரியை தொடர்ந்து மிகவும் பிரகாசத்துடன் திருமகள், அதாவது லட்சுமி தேவி வெளிப்பட்டாள். அங்கு லட்சுமி தேவி திருமாலோடு காட்சியளித்தாள். இந்த தெய்வீக காட்சியில் தங்களை மறந்து நின்று கொண்டிருக்கிறார்கள் தேவர்கள். இதுதான் தக்க சமயம் என்று உணர்ந்த அசுரர்கள் அமுதத்தை முழுமையாக கைப்பற்றும் முயற்சியில் இறங்கினார்கள். தன்வந்திரியின் கையில் இருந்த அமுத கலசத்தை பறித்து கொண்டு ஓட ஆரம்பித்து விடுகிறார்கள். அப்பொழுதுதான் தாங்கள் கவனக்குறைவாக நடந்து கொண்டது தேவர்களுக்கு புரிந்தது. உடனே அவர்கள் மகாவிஷ்ணுவிடம் சரணடைகிறார்கள். மகாவிஷ்ணுவும் தேவர்களுக்கு உதவிட முடிவெடுத்து மோகினி அவதாரம் எடுக்கிறார். மோகினி உருவத்தோடு அவர் அசுரர்கள் இருந்த இடத்திற்கு செல்கிறார். தன்வந்திரியிடமிருந்து தட்டி பறித்த அமுதத்தை பங்கிடுவதில் அவர்களுக்குள் பெரும் சண்டை ஏற்பட்டது. மோகினியை கண்ட அசுரர்கள் அவள் அழகில் மயங்கி அமுதத்தை மறந்தார்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் உணர வேண்டும். இந்த அமுதத்தை எடுப்பதில் தேவர்களுக்கும் பங்குண்டு. அவர்களுக்கு கொடுக்காமல் நீங்கள் மட்டும் அருந்தினால் இந்த அமுதத்தின் முழு பயன் உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்று கூறுகிறாள் அந்த மோகினி. மோகினியின் அழகில் மயங்கிய அசுரர்கள் அவள் எதை சொன்னாலும் கேட்கும் மனநிலையில் இருக்க மோகினி தேவர்களை அழைக்க அவர்களும் வருகிறார்கள். தேவர்கள் ஒருபுறம், அசுரர்கள் ஒருபுறம் என்று அமர்ந்து விடுகிறார்கள். முதலில் மோகினி அமுதத்தை தேவர்களுக்கு கொடுக்க தொடங்கினாள். அசுரர்களின் கவனமெல்லாம் மோகினியின் அழகில் கிடந்தது. ஆனால் தேவர்களின் கவனம் முழுக்க முழுக்க அமுதத்தில் இருந்தது. அசுரர்களுக்கு அமிர்தத்தை தருவது ஆபத்தானது என்று எண்ணிய அந்த மோகினி, அதாவது மகாவிஷ்ணு, தேவர்களுக்கு மட்டுமே அமிர்தத்தை கிடைக்கும்படி செய்து கொண்டிருந்தாள். மயக்கத்தில் இருந்ததால் அசுரர்களுக்கு இந்த சூழ்ச்சி புரியவில்லை. அசுரர்களில் ஸ்வர்பானு என்கிற ஒரு அசுரன் மட்டும் மோகினியின் சூழ்ச்சியை உணர்ந்து உடனே தேவர்களைப் போல தனது உருவத்தை மாற்றிக்கொண்டு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவிலே வந்து அமர்ந்து விடுகிறான். அவனை கவனிக்காத மோகினி அந்த சர்பானுவிற்கும் அமிர்தத்தை வழங்க அவனும் அதை உடனடியாக பருகிவிடுகிறான். இதை அறிந்து கொண்ட சூரியனும் சந்திரனும் ஸ்வர்பானு ஒரு அசுரன் என்பதை உடனடியாக மோகினிக்கு உணர்த்தினார்கள். உடனே மகாவிஷ்ணு, அதாவது மோகினி உருவத்தில் இருந்த மகாவிஷ்ணு, அமிர்தம் வழங்குவதற்காக கையில் வைத்திருந்த அகப்பையை கொண்டு ஸ்வர்பானுவின் தலையை துண்டித்து விடுகிறார். உடல் வேறு தலை வேறாக பிரிந்தாலும் அமிர்தத்தை உண்ட காரணத்தினால் உயிர் பிரியாமல் இருந்தது. அமிர்தத்தை உண்டதால் தலையும் அழியவில்லை, உடலும் அழியவில்லை. துண்டான தலைக்கு பாம்பின் உடலும் உடலுக்கு பாம்பின் தலையும் உருவாகின. பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் கொண்டது ராகுவாகவும், பாம்பின் தலையும் மனித உடலும் கொண்டது கேதுவாகவும் மாறின. இப்படிப்பட்ட ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள் என்றும் நிழல் கிரகங்கள் என்றும் வர்ணிக்கப்படுகிறது. ஸ்வர்பானு செய்த தவறை சுட்டிக்காட்டிய மோகினி அசுரர்களுக்கு அமிர்தத்தை வழங்க மறுத்து மொத்த அமிர்தத்தையும் தேவர்களுக்கு மட்டுமே வழங்கிவிடுகிறாள். இதனால் ஸ்வர்பானுவின் மீது கோபம் கொண்ட அசுரர்கள் ஸ்வர்பானுவை தங்கள் கூட்டத்தில் சேர்த்து கொள்ளவில்லை.
வினோதமான உடல் அமைப்பை கொண்டிருந்ததால் தேவர்களும் இந்த ராகு கேதுவை தம் வசம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ராகுவும் கேதுவும் வெட்டப்பட்ட பொழுது ஒரு துண்டானது திருநாகேஸ்வரத்திலும் மற்றொரு துண்டானது கீழ்ப்பெரும்பள்ளத்திலும் விழுந்ததாக ஐதீகம். ஏழு கிரகங்களும் ராசி சக்கரத்தில் வலமாக சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த ராகுவும் கேதுவும் அவர்களுக்கு எதிர் திசையில் சுற்றி வருவதாக ஐதீகம். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருபவர் ராகு. ஆனால் அதற்கு நேர்மாறாக எதன் மீதும் ஆசைப்படாத குணத்தை தருபவர் கேது. பேராசைப்படும் குணத்தை ராகுவிற்கும் முற்றும் துறந்த முனிவரின் குணத்தை கேதுவிற்கும் கொடுத்து படைத்திருக்கிறான் இறைவன். ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுவதால் இந்த இருவரையும் வணங்கினாலே போதும், நிழல் போல நம்மை தொடரும் துன்பங்கள் அனைத்தும் விலகிச் சென்றுவிடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.